Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தற்போது ஃபீல் குட் மூவிகளுக்கு மக்களிடையே வரவேற்பு அதிகரித்துள்ளது. கோவையில் நடிகர் முனீஸ் காந்த் பேட்டி. நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகராக படங்களில் நடித்து வந்த முனீஸ் காந்த் கதை நாயகனாக நடித்து வெளிவந்துள்ள மிடில் கிளாஸ் படம் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜயலட்சுமி அகத்தியன் படத்தில் நடித்துள்ள நிலையில், மிடில் கிளாஸ் படத்தின் குழுவினர் கோவை பிராட்வே திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது நடிகர் முனீஸ் காந்த் பேசுகையில், உண்மை கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டதாகவும், தமிழகம் முழுவதும் படத்திற்கு நல்ல வரவேற்பு உள்ளதாக தெரிவித்தனர். இந்த படம் O T T பார்க்க வேண்டிய படமல்ல என கூறிய அவர், குடும்பத்துடன் வந்து திரையரங்கில் பார்க்க வேண்டிய ஃபீல் குட் மூவி என கூறினார். பெரிய படங்களுடன் சேர்ந்து சிறிய படங்களும் ஓடினால்தான் திரைப்படத்துறையில் அனைவருக்கும் மகிழ்ச்சி என தெரிவித்தனர்.
வந்திருக்க பத்திரிகையாளர் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் மிடில் கிளாஸ் படத்தோட டைரக்டர் கிஷோர் முத்துராமலிங்கம். இப்போ கோயம்புத்தூருக்கு தேட்டர் விசிட்டுக்காகவும் மக்களை நேரடியாக போய் பார்க்கறதுக்காகவும் வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, திருச்சி, தஞ்சாவூர் எல்லா இடமும் சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸு. மக்கள் இந்த படத்தை ரொம்ப கொண்டாடுறாங்க. நல்லா தெரியுது. இப்போ புதன்கிழமைனாலும் அரங்கு நிறைந்து தான் இருக்குது. போகிற இடத்துல நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்குது. இது முக்கியமாக இது நீங்களும் கொண்டு போய் சேர்த்தீங்க. பெரிய ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இன்னும் இது மக்கள் இன்னும் கொஞ்சம் வந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கு. இதுவரையும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா பேர் பார்த்தாங்கன்னா, ஏன்னா இது ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கில் இருப்பாங்க. இது ஓடிடியில் பார்க்கக்கூடிய படம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம பார்க்கும்போது அட்லீஸ்ட் உள்ள கிச்சனில் வேலை இருக்கோ இல்லை அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணிட்டு தான் போய் வேலையை பார்த்துட்டு வர்ற சூழ்நிலை இருக்கும். இது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இதாகும். ஏன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக வந்து அடுத்து த்ரில்லர் ஆகி அடுத்து சென்டிமெண்ட்டாக இந்த படம் முடியும். அதனால் நீங்கள் தேட்டரில் ஒருங்கிணைத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகும். உங்களுக்கு நடந்த ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் பாருங்கள், தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்து நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க.